Z+ பிரிவு பாதுகாப்பு. இந்த Z+ பாதுகாப்பு பிரிவுல பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ற தேசிய பாதுகாப்பு படையோட சிறப்பு பிரிவை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட வீரர்கள் இருப்பாங்க. மேலும் இந்திய ரயில்வே பாதுகாப்பு படை, இந்திய திபெத் எல்லை பாதுகாப்பு படை, மத்திய பாதுகாப்பு படை, மத்திய தொழிற் பாதுகாப்பு படை, இதுல இருந்து தேர்வு செய்யப்பட்ட 55க்கும் மேற்பட்ட காவல் பணியாளர்களும் இந்த Z+ பாதுகாப்பு பிரிவுல இருப்பாங்க. இதுல குண்டு துளைக்காத வாகனங்கள் மற்றும் அதோட சேர்த்து 5 வாகனங்களும் பயன்படுத்தப்படுது. அதாவது இந்த Z+ பிரிவு பாதுகாப்பு யாருக்கெல்லாம் வழங்கப்படுதுன்னா, முன்னாள் பிரதமர், முன்னாள் குடியரசுத் தலைவர் அவங்களுக்கு வழங்கப்படுது. அதோட காங்கிரஸ் கட்சி தலைவர் rahul gandhi, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி அவங்களுக்கும் இந்த பாதுகாப்பு வழங்கப்படுது. மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், தமிழக முதலமைச்சர் mk stalin, யோகி ஆதித்யநாத் அவர்களோட சேர்த்து இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் ஒருவரான முகேஷ் ambani க்கும் இந்த Z+ பாதுகாப்பை இந்திய அரசாங்கம் வழங்குறாங்க.